பிரின்ஸ் டயானா அவங்களோட கல்யாணமே ஆயிரத்தி இரநூறு கோடி தான் அப்பத்திக்கு இதுல. அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வந்து வேற மாதிரி பண்ணிட்டார். வந்து இந்தியாவிலேயே இவர் தான் மகாராஜான்ற மாதிரி அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு கல்யாணம்.
நல்லபடியா டெக்கரேஷன் பண்ணி கொடுக்கணும்.
பண்ணிடலாம்.
இந்த மாங்காய் பல்பு, இந்த தேங்காய் பல்பு, இந்த நீர் வீசும் யானை.
ம், ஓகே.
ஒரே ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு எங்களை வாழ்நாள் ஃபுல்லா மொய் எழுத வச்சுட்டாரு.
நூறு ரூபா மொய் எழுதுறவங்க எல்லாம் இங்க, ஐம்பது இங்க, இருபது இங்க, பத்து அங்க. மொய் எழுதுன கையோட எல்லாருக்கும் டோக்கன் கொடுத்துரு, இல்லன்னா ஏமாத்திடுவாங்க. யோ வாட்ச்மேன், கேட் எழுத்து மூடியா.
சார் நீங்க கல்யாணம் நடத்துறீங்க, ஓகே, இது வந்து நடத்துறது பிரச்சனை பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ஒரு பல பேருக்கு இன்ஸ்பிரேஷன் ஆகுறீங்க, பல பேருக்கு. ஆனா நீங்க வந்து இது ஒரு விஷயத்த பண்ணும்போது உங்களோட பேரை வந்து நீங்களே கெடுத்துக்கிறீங்க.
சங்கரா, ஒன்னும் தெரியாதவங்களையா வச்சிருக்கியே, எப்படிடா உருப்படுவ?
போங்க சித்தப்பா.
திரும்புடா, சொல்லு. இப்ப இந்த உடுப்புல என்ன குறையுது?
சித்தப்பா போ சித்தப்பா.
ஒரு ஜமீன் வாரிசுக்கு இது கூட தெரியாம.
கிழட்டு கருமாந்திரம்.
அம்மா, ஐயோ ஐயோ, போடா.
அதான் உண்மை. ஏன்னா உங்களை பார்த்துட்டு பல பேர் நான் அடுத்து போட்டி நான் எப்படி கல்யாணத்தை பண்ற மாதிரி நான் எப்படி கல்யாணம் பண்ண போட்டு போட்டு தான் பண்ணுவாங்களே தவிர உங்களை மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகி தொழில யாரும் போட்டி போடுற மாதிரி வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும்.
நான் ஒரு சோமாரி. அம்மா, நான் ஒரு கேப் மாதிரி. நான் ஒரு மொல்ல மாதிரி. ஐயோ, நான் ஒரு தெல்ல மாதிரி. நான் ஒரு முடிச்சாவிக்கு.
இப்போ வந்து இருக்கிற நெட்ஒர்க்லாம் காலி பண்ணிட்டாங்க. ஒரு கட்டத்துல வந்து கிட்டத்தட்ட பத்து நெட்ஒர்க் கிட்ட இருந்துச்சு. அது இப்போ எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது எல்லா நெட்ஒர்க்கையும் காலி பண்ணிட்டு இப்போதைக்கு ஒரு மூணு நெட்ஒர்க் தான். அந்த மூணு நெட்ஒர்க்கு கூட இவங்களோட தான் ஓனரா இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இவங்க தான் ஷேர் வச்சிருப்பாங்களோ இல்லையோ யாருக்கும் தெரியும்.
அவர் தான்டா மெயின் வில்லன்.
ஏன்னா இது எப்படி சுத்தி சுத்தி பார்த்தாலும் இங்கதான் வந்து நிக்கிறோம். இருக்கிற எல்லாருமே இவன் நெட்ஒர்க்கு தான் யூஸ் பண்றோம், உண்மைதானே? அப்படின்னு பார்த்தா இவன் வந்து பத்து அஞ்சு ரூபாய்க்கு வித்தா கூட இவனுக்கு வந்து லாபம் தான். ஏன்னா எல்லாருமே யூஸ் பண்றோம், இவன் நெட்ஒர்க்கு தான் யூஸ் பண்றோம். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு ஆப்ஷனும் இல்லை. சரி போயிட்டு பிஎஸ்என்எல்ல பண்ணணும்னு பார்த்தாக்கா அது அதுக்கு மேல
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
பிஎஸ்என்எல் ஆஃபர் வந்து சும்மா வேற மாதிரி கொடுப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து ஒண்ணுமே இல்லை.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
அம்பானி வந்து சில விஷயங்கள் நல்லா பண்றீங்க, தானம் பண்றீங்க, டெஸ்ட் வச்சு நடத்துறீங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்க பண் ஒரு மனுஷனை வந்து பண்ற நல்லது தெரியாது, அவன் பண்ற தப்பு தான் ஊருக்குள்ள தெரியும். அதே மாதிரி நீங்க இந்த தப்பை வந்து பெரிய தப்பா பண்றீங்க. இன்னும் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா நான் நீங்களே இப்படி ஒரு பண்றம்போது இது பல பேருக்கு வந்து எப்படி தோணுனாக்கா பண திமிரு அப்படிதான் பண்றாங்க அப்படின்னு தான் தோணும். அதான் உண்மை. அதாவது நீங்க கல்யாணத்தை பண்ணீங்கல்ல,
மாப்பிள்ளை இவர்தான், ஆனா இவர் போட்டுருக்கிற Dress எந்த
அதனாலதான் டிப்பு டாப்பா இருக்காரு.
ட்ரெஸ் மட்டும் இல்ல, உள்ள போட்டுக்கிற ஜட்டி மொத கொண்டு எங்க காசு தான். நீங்க எங்க காசுலயே வாங்கி சாப்பிட்டுட்டு தரமாற்ற பொருளை கொடுத்துட்டு நீங்க நல்லா வந்து சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க. வழியில கழுத்தை கட்டா குட்டிச்சவருன்ற மாதிரி இந்த நெட்ஒர்க்கை தான் நம்ம யூஸ் பண்ணி ஆகணும், எவ்வளோ காசு கொடுத்தாலும் இதை தான் யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்ற மனநிலைக்கு தான் நம்ம போகுது.
போப்பா, என் பொண்ணை தாண்டி போ.
சரி, ஓகே, அடுத்தபடி நல்ல ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.